Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இன்றைக்கு நான் இப்போ பண்ண போகிறது ஒரு வந்து பாலக்கீரை வச்சு ஒரு தொக்கு மாதிரி தான் பண்ண போகிறேன். பாலக்கீரை தொக்கு பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் அதே அளவு அதே டேஸ்ட்டு சுவையோடு தான் இருக்கும். நம்ம வந்து இதை ஒரு வாரத்துக்கு வச்சு கூட சாப்பிட்லாம். ஏன்னா எண்ணெய் வந்து ஊற்றி தான் பண்ணியிருக்கேன். தண்ணீர் சுத்தமாக ஆட் பண்ணலைங்க, தண்ணியே கிடையாது. தண்ணி இருந்தால் தான் கெட்டு போகும். நல்லா கீரையை நல்லா வாங்கி நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு, நறுக்குனதை அப்படியே வந்து அலசி காய போட்டு அப்படி தண்ணி ஈரத்தை தண்ணி தன்மையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் தான் நான் இந்த கீரையை போட்டு பண்ணுறது. தண்ணிக்கு இதுக்கு வேலை கிடையாதுங்க, செலவு ரொம்ப. தொக்கு வந்து நாள் பட இருக்கணும்னா தண்ணி ரொம்ப ஊற்றாமல் பண்ணிங்கன்னா கீரை வச்சு சாப்பிட்லாம். நம்ம தொக்கு வந்து சப்பாத்திக்கு தோசைக்கு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு எண்ணெயை விட்டு கடாயில் வர கொத்தமல்லி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. அப்புறம் ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், வெந்தயம் அரை டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு நல்லா பெரட்டுங்க. பெரட்டிட்டு வரமிளகாய் காரத்துக்கு அளவுக்கு மிளகாய் போட்டுக்கோங்க. காஷ்மீர் சில்லி இருந்தாலும் கலர் கொடுத்துக்கும் 2 சேர்த்து ஆட் பண்ணிடுங்க. அப்புறம் மறுபடியும் எண்ணெயை விட்டுக்கோங்க. எண்ணெயை விட்டுட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் இருக்குது பாருங்கள், அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு மெலிசாக நறுக்கிறது நல்லது தான். நான் ஓரளவுக்கு தான் மெலிசாக நறுக்கியிருக்கேன். இருந்தாலும் நல்லா வதங்க விடணும். நல்லா கொஞ்சம் கோல்டன் கலரில் வந்து வதங்கப்புறம் புளி சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஓரங்கட்டி மிக்சியில் வந்து இந்த வரமிளகாய் இந்த கடலப்பருப்பு வறுத்ததை அரைக்கும் போது சேர்த்து வெங்காயத்தையும் சேர்த்து ஆட் பண்ணி நைஸாக கொஞ்சம் தண்ணியே விடாமல் இந்த எண்ணெய் இதுக்கே உங்களுக்கு நல்லா வந்து உப்பையும் சேர்த்துட்டு காரத்துக்கு மிளகாய் தூளை சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் எந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்து அரைச்சிட்டு மறுபடியும் கடாயை போட்டு எண்ணெயை நல்லெண்ணெயை விட்டு பண்ணுங்கள். அப்போ தான் அட்டகாசமாக இருக்கும். கடுகு 1 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன் போட்டு கருவேப்பிலை வாசனைக்கு அப்படியே போட்டு இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி பூண்டையும் நறுக்கி போட்டுட்டு நல்லா வந்து கருவேப்பிலை போட்டாச்சு வாசனைக்கு நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் இந்த பாலக்கீரையை சேர்த்து ஆட் பண்ணி தண்ணியே இருக்காது, இருந்தாலும் நீங்கள் நல்லா சுண்டி வர அளவுக்கு நல்லா கீரையை நல்லா வேக வச்சுட்டு அரைச்ச விழுதியும் போட்டுட்டு வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து பாருங்கள், என்னமா இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே தொக்கு, பாலக்கீரை தொக்கு அட்டகாசமாக ஒரு தொக்கு. இதை சுட சுட சாத்தில் பிசைஞ்சு சாப்பிட, தோசைக்கு தொட்டு சாப்பிட, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ஒரு அட்டகாசமான ஒரு கிரேவிங்க. சாரி, கிரேவியில் தொக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த நல்ல ரெசிபி வரைக்கும் பாய்.